செய்யும் வினைதான் செய்யும் என செய்யும்டிவந்த என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் ஹரிநாராயண ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அல்லவா அது சனி வக்ரம் பெறுவதால் வக்ர நிவர்த்தி பெறுவதால் எந்தெந்த ரா ராசிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அதாவது ஜூலை ஜூலை மாதம் முதல் உங்களுக்கு வக்ரகதியில் இருந்தார் இப்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார் அதாவது சனி வக்ரம் ஆனது ஆணி பத்து ஜூலை இருபத்தி ஆறு வக்ரம் ஆரம்பம் இப்போ வக்ர நிவர்த்தி அடைவது ஐப்பசி பதினெட்டு நவம்பர் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த வக்ர நிவர்த்தி பெறுவதால் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு கிரகமும் வக்ரம் பெற்றால் அது நெகட்டிவான பலனை தரும் நெகட்டிவ்னால் அப்போ எதிர்மறையான பலனை தரும் ஒரு ராசிக்கு நல்ல பலனை தரக்கூடிய கிரகம் கெடுபலனை தரும் கெடுபலனை தரக்கூடிய கிரகம் வக்ரம் பெற்றால் நல்ல பலனை தரும் இதையும் தாண்டி ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம் இப்போ சனி ஆட்சி பெற்றிருக்காள் ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும் அது இல்லை முன்னீட்டு பலனை தரும்னு ஒரு கணக்கும் இருக்குது இப்படி வக்ரம் அடைவதால் கிரகங்கள் பலனை இழக்கின்றன அதாவது தன்னுடைய சக்தியை இழக்கின்றன இப்போ வக்ர நிவர்த்தி பெறுவது மிக மிக சிறப்பு நேர்கதியில் எந்த ஒரு கிரகமும் சென்றால் நல்ல பலனையே தரும் அப்படின்னு ஒரு கணக்கு இப்போது இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ர நிவர்த்தி பெறுவது அநேக ராசிகளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் இதனால் வரைக்கும் இந்த கதியில் இருக்கும்போது பிரச்சனைகளை சந்திச்சிங்க இன்னையா நேரம் நல்லா இருக்கு ஆனால் எதுவும் முடிய மாட்டேங்கிறதையா காரியம் நடக்க மாட்டேங்கிறதையான்னு இருந்தீங்க இப்போது வக்ர நிவர்த்தி பெறுவதால் இனி பயம் இல்லை சனி பகவான் உங்களுக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பர் சனி கொடுத்தால் எவர் தடுப்பர் அப்போ உங்களுக்கு நிச்சயமா எந்தெந்த ராசிகளுக்கு சனி பகவான் இனி யோகமான பலன்களை தரப்போகிறார் என்பதை எந்தெந்த ராசிகளுக்கு பலன்கள் சுமாராக இருக்கும் இல்லை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் என்பதையும் சொல்லப்போகிறோம் வாங்க ராசிக்குள் செல்லலாம் சனி பகவானால் பாதிக்கப்படுபவர்கள் ஏழல சனி அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டம சனி நடப்பவர்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மலமொய் தருள்வாய் சச்சிரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க்கை இன்னதும் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எல் தீபம் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து விளக்கு தீபம் போட்டுட்டு வாங்க ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது நேர்கதியில் செல்கிறார் மிக சிறப்பு இப்போ நேர்கதியில் செல்லும் பொழுது ஒரு ராசிக்கு சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது மூணாம் இடம் ஆறாம் இடம் பதினோராம் இடம் ஒரு ராசிக்கு அப்போது எல்லா ராசிக்கும் அதாவது மூணு விதமாக இருக்குங்க சூப்பராக பலன் இருக்கும் சுமாராக இருக்கும் இல்லை நெகட்டிவாக இருக்கும் அப்போது எப்படி எந்தெந்த ராசிக்கு பலன்கள் மாறுபடுகின்றன வித்தியாசப்படுகின்றன என்பதையும் பார்க்கலாம் ஆனால் இந்த சனி பகவான் ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியாக மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது வாங்க ராசி ராசிக்குள் செல்லலாம் சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது சூரிய பகவான் ஆட்சி பெறும் வேலை சூரிய பகவான் ஒரு மாதத்துக்கு ஒரு ராசியில் இருந்து சஞ்சாரம் செஞ்சு பலனை தர நம்ம சனி வக்ர நிவர்த்தி ஆவறது ஜூலை அதாவது இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிடுறார் நவம்பர் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இது ஜூலை எழுவத்தி ஆறில் வக்ரமான சனி பகவான் ஒரு நாலு மாத காலமாக பிரச்சனைகளை கொடுக்க கொடுத்தாரு இப்போது அவர் வக்ரமாகிறார் அப்படின்னும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார் ஆக்சுவலாக இந்த சிம்ம ராசிக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் வக்ரமான காலமே இது யோகமான காலம்னு சொல்லணும் இப்போ நேர்கதியில் சொல்லும் பொழுது பிரச்சனை எப்போவுமே இந்த கடக சிம்ம லக்கணத்துக்கு ராசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சனி ஆகாதவன் பொல்லாதவன் அப்போ இவர் சனி வக்ரமாக இருந்தாருன்னா நல்ல பலனை இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு மாதமாக இந்த ராசி அன்பர்களுக்கு யோகமான பலனை தந்தார் அப்படின்னு சொல்லணும் இப்போ நேர்கதியில் செல்கிறார் ஏழாம் இடத்தில் இருக்கார் எல்லாம் போகிற இடெல்லாம் சண்டை சச்சரவு பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ளே சண்டை நண்பர்களுக்கிட்ட பிரச்சனை தொ கூட்டு தொழில் பண்ண இடத்துல பிரச்சனை வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை பாசுக்கிட்ட பிரச்சனை சக ஊழியர்கள்கிட்ட பிரச்சனை இப்படி எங்கே போனாலும் பிரச்சனை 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 தலை தூக்கக்கூடிய ஏன்னா ஏழாம் இடம்னது உங்களை எடுத்து அடுத்து யார் இருந்தாலும் ஏழு தான் அப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார்னு சொன்னால் எல்லோரும் உங்களை ஒரு மாதிரி ஒரு தினுசாக பார்ப்பாங்க சண்டை சச்சிரவு அதாவது அவங்க ச கோபக்கார ஒரு நிலையில் இருப்பாங்க நீங்கள் கொஞ்சம் அதே மூடில் போயிட்டீங்கன்னா பிரச்சனை தான் கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் நீங்கள் சூதனமாக நடந்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் நிலைமையை சமாளிக்க முடியும் பாருங்கள் இந்த சனி பகவான் இப்போ நேர்கதியில் போகிறாரு இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி வரைக்கும் நேர்கதியில் தான் இருப்பார் கிட்டத்தட்ட சனி அங்கே தான் இருக்கார் மகரத்தில் இருப்பார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரிக்கு மேலே வந்து அவர் கும்பத்துக்கு செல்கிறார் அன்னைக்கு அந்த தேதிக்கு இப்போ தான் சொல்கிறார் அது வரைக்கும் இங்கே மகரத்தில் தான் இருக்க போகிறேன் இந்த ஒன்றாண்டு காலம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு கிடையாது சண்டை சச்சரவு வெறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இவ்வளோ நல்லா நல்லா கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தவங்க இப்போ புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த அளவுக்கு உங்களுக்கு மற்றவர்கள் உங்களை உதாசீனப்படுத்துவார்கள் ஏளனப்படுத்துவார்கள் கோபப்படுத்துவார்கள்னு சொல்லணும் அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா தான் சனி ஏழாம் படத்தில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கை ஓரளவுக்கு சண்டை சச்சரவு இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இப்போது ராகு வேற உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கார் அப்போ அறிமுகம் இல்லாத இடம் நபர்கள் இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அசிங்கப்படணும் அவமானப்படணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது ராகு மீனத்தில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை தான் கும்பத்தில் சனி பகவான் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை தான் இப்போது இந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் அது நல்லதா அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை பார்த்தா பாக்கிய குறைவு ஏற்படுகிறது தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை தந்தை வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லணும் வெளியூர் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க தாஸ்தாவேஜிக்களை சரிவர எடுத்து செல்ல வேண்டும் பாக்கிய குறைவு ஏற்படுகிறது இது எது எடுத்தாலும் டக்குன்னு முடியாதுங்க மேலாமல் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அட்டெம் ஜெயிக்க முடியாது செகண்ட் அட்டம் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு நிலை இருக்குது இதையும் தாண்டி சனி பகவான் ராசியை பார்க்குறதால மந்திரிச்சு விட்ட மாதிரியே இருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி வரைக்கும் சனி மகரத்தில் இருக்க போகிறார் அங்கேருந்து சனி ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்குறதால இந்த ஒன்றாண்டு காலம் நீங்கள் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க எது செய்யணும் எது செய்யக்கூடாது ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் கையில் எடுக்க முடியாது ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை முடியாமல் போகலாம் ஒரு பின்னடைவை சந்திக்கலாம் வேலை பார்க்குற இடத்துல தொழில் பண்ணுற இடத்துல அதனால விழிப்புணர்ச்சி தேவை நாலாம் இடத்தை சனி பார்க்குறாரு வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் இல்லை அவங்க படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வரலாம் ஆனால் குரு பார்வை இருக்கிற வரைக்கும் குரு ரிஷபத்துல இருந்து பார்க்க போறாரு பார்வை இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லணும் இருந்தபோதிலும் இந்த சனி பகவான் உங்களுக்கு உங்களை பாடாப்படுத்துவார் ஏன்னா சிம்ம சூரியனுக்கு சனி ஆகாது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எதிரிகள் ஸ்தானம் ஏழாம் இடம் வந்து எதிரிகள் ஸ்தானம்னு சொல்லலாம் எதிர் ஸ்தானம் உங்களுக்கு எதிராக யாராவது மனைவியாக இருந்தாலும் சண்டை சச்சரவு வரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க டென்ஷன் ஆகிடுவாங்க நண்பர்களும் புரிஞ்சிக்க மாட்டாங்க கூட்டு தொழில் பண்ணுற இடத்துலையும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும் இது மட்டும் இல்லை வயசானவங்க இருந்தால் கைகால் வலி முட்டு வலி முதுகு வலி வரும் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் மற்றபடி சனிக்கு நீங்கள் பிரீத்தி பண்ணுங்கள் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் ஆனால் இந்த சனி வக்ர நிவர்த்தி பெறுவது இந்த சிம்ம ராசிக்கு நிச்சயமாக பாக்கியமில்லாத நிலை அதாவது பிரச்சனையான காலம் தான் சொல்லணும் ஏன் சூரியனுக்கு சனி ஆகாது இது நாள் வரைக்கும் வக்ரத்தில் இருந்தால் இந்த ஒரு நாலஞ்சு மாத காலம் ஜாலியாக இருந்தீங்க எந்த பிரச்சனையும் இல்லை சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் பண்ண வேண்டிய ஒரு வக்ரத்தில் இருந்ததால நல்லதே பண்ணார் இப்போ நேர்கதியில் சென்றதால பிப்ரவரி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு இடமெல்லாம் பிரச்சனை வரும் டென்ஷன் வரும் வேலை இடம் தொழில் இடம் உத்தியோகம் பார்க்குறோம் முதல்ல வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே வரும் நண்பர்கள்கிட்டயே வரும் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க வயசானவங்களுக்கு முதுகு வலி முட்டு வலின்னு வரும் எச்சரிக்கையோடு இருந்தீங்க சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள் கடவுள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்